எல்லா நாம கூப்பிட்டு ஆறு வாரம் வானம் நீ கூப்பிட்டு உனக்கு ராசி இருக்குடா.
உங்க பேர் என்ன?
சவுந்தரபாண்டி.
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 சவுந்தரபாண்டியன். சவுந்தரபாண்டியன் ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம். சவுந்தரபாண்டியன் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார் சோறு.
அப்ப நாங்கள பியதுன்ட்டு வர்றோம். ஒரு சாம்பார் சோறு சாப்பிட்டு வர்றாரு. படிக்கிறீங்களா?
படிக்கிறோம்.
எத்தனை படிக்கிறீங்க?
ஏழாப்பு.
7ஆம் வகுப்பு சொல்லணும், 7ஆம் ஆப்புன்னு சொல்லக்கூடாது. சொல்லுங்க, 7ஆம் வகுப்பு.
ஏழாம் வகுப்பு.
சபாஸ், கை கொடுங்க.
ஏய், அது எத்தனை அடிக்கிறீங்க?
நீ எத்தனாம?
8ஆம் வகுப்பு.
சரி இருக்கட்டும். 1 2 தெரியுமா?
தெரியும்.
வேகமா சொல்லு பார்ப்போம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12.
இப்பத்தியா ஊமை குத்து வாங்க போறேன். 8 வரைக்கும் நல்லா சொல்லிவிட்டு 9 10 அப்படி சொல்லக்கூடாது. 9 10.
9 10.
மறுபடியும் பாரு, 9 10.
9 10.
இங்கிலீஷில் சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9 10.
1. சபாஸ்ரா சவுந்தர பாண்டியன், வெரி குட், கை தட்டுங்க. இப்போ இந்தியில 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 சொல்லுங்க பார்ப்போம். இந்தியில தெரியாதா? அண்ணன் சொல்லித்தர சொல்லுங்க. 1 2 3 4 5 6 7
1 2 3 4 5 6.
டேய் டேய் அறிவிட்டு டேய், உனக்கு 5 மேல தெரியாதா?
8. இது தந்தினே, ஹிந்தி இல்லை.
ஹிந்தி இல்லையா?
சரி தம்பி, நல்லா இப்போ என் படத்தில் நடிக்கணும். நீங்கள் தான் என் படத்தில் கதாநாயகன். ஓகே?
முதல் சீன் என்ன சீனு?
முதல் ரேப் சீனு முட்டா போல.
ஏய்
முதல் எடுத்தோன்னே உங்களுக்கு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், சரியா? கதாநாயகியோட கதாநாயகன் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண. இங்கிட்டு வாமா.
ஏய், முத ஹீரோக்கு ட்ரெஸ்ஸே மாத்தி என்னையா ட்ரெஸ் போட்டிருக்க?
இருக்கட்டுமே, எந்த ட்ரெஸ் பூதியா? ஹலோ, இங்கிட்டு வாங்கம்மா. மியூசிக் பார்ட்டி
ஆ
ரெடி.
தம்பி தான் நம்ம படத்துக்கு கதாநாயகி.
ஏய் எங்கடா தட்டுற?
தம்பி தான் நம்ம படத்துக்கு கதாநாயகன்.
சரி.
நீ இங்கிட்டு பின்னாடி வாமா, இங்கிட்டு வாமா. ஹலோ மியூசிக் பார்ட்டி, பாப்பா
ஆ டேய் அடே அறியட்டோன்னு.
பாப்பா தான் நம்ம படத்துக்கு கதாநாயகி.
இப்பதான் தெரியுது உன் சிஷியனுக்கு ஏணி ஆளை மாத்து.
எங்க ரெண்டு பேரும் கையை கொடுத்துக்கங்க, கை கொடுத்துக்கங்க.
ஏ கங்க்ராச்சுலேஷன்.
என்னடா கையை கொடுக்கல
அப்படி வெக்கமா இருக்கும்ல.
ஒண்ணுக்கு வர்ற மாதிரி இருக்கா? இப்ப காதல் சுச்சுவேஷன் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் வளைவு கொண்டு இல்லையாம்மா? பிளாடி நான்சென்ஸ் இடியட் புல் கண்ட்ரி புல் உள்ள வளைவு தான் எடுத்துவாமா. அப்படியே அவன் கோர்ட்டை வாங்கிக்குவாமா. சார், உங்களை வச்சு நான் பெரிய பணக்காரன் ஆகணும். சவுந்தரபாண்டியன் வருங்காலத்தில் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
அந்த பிள்ளைக்கு புருஷன் ஆகணும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சவுந்தரபாண்டியன் வருங்காலத்தில் வக்கீல் ஆகணுமா, போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன ஆகணும்னு சொல்லுங்க.
வக்கீல் ஆகணும்.
கை கொடுங்க, கை தட்டுங்க ஜோரா. நம்ம இனத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் வக்கீலாகவும் தான் நிறைய பேர் இருக்காங்க. வருங்காலத்தில் MBBS படித்து நீங்கள் பெரிய வக்கீலாக வரணும்.
கோட்டு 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 கேட்டானே கோட்டு.
MBBS படித்தா எங்கம்மா கோர்ட்டு?
நீ இருமா.
சரி விடு தம்பி, இங்கே வாங்க. இந்த வளைவிய பிள்ளைக்கு கையில் மாட்டணும். நான் சொன்ன மாதிரி அபிநயமா நடிக்கணும். ஆ ஆ ஆ
ஏய், என்னம்மா போடவே இல்லை.
என்ன மாற்றவே இல்லை, நீ அதுக்குள்ள புள்ள வைக்க போறேன். சரி பரவாயில்ல. ஏங்க உட்காரியா?
ஏய் சொல்லியா கோர்ட் எடுக்க போறேன் நான்.
என்னது கோர்ட் எடுக்க போறியா? இப்ப காதல் சுச்சுவேஷன் வைக்க போறேன். நான் எப்படி அந்த பிள்ளைகிட்ட போறேனோ அதே மாதிரி நடந்து போகணும்.
நீங்க எப்படி போவீங்க?
சரியா?
எப்படி போவீங்க?
எப்படி போறேன் பட்டும் பார்க்கணும். அழகா நடக்கணும். என்ன தம்பி? சூப்பர்.
ஆ என்ன சார்? சார் வேணாம் வேணாம், தெரியுங்க.
ஏய் ஏய் கீழே கோர்ட் போடியா.
இந்த தள்ளி வருங்க.
இடியா கோர்ட்
ஐயா
டவுசர கலெக்டரா?
என்னடா கோர்ட்டா இல்ல நைட்டியாடா?
டேய், இதை பழக்கம் போகலையே உனக்கு.
போச்சு. தம்பி கையை தூக்குங்க, இந்த கையை தூக்குங்க, காலை தூக்குங்க. ஓகே.
ஆ ரெடி.
இப்ப நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி போகணும். மேடம் கதாநாயகன்
டேய் தம்பி,
ஏய், இங்க இருக்கடா.
அங்க போங்க. கதாநாயகன் இங்க வாங்க. நீங்க அட கையை ஏற்றி விடுறா, இங்க வர கையில அதே மாதிரி தெரியுது.
கையில்லாத
ஐயா
டேய் அவர் ரெடி சொன்னோனே டவுசரை கழட்டிடுவான்.
அங்க போங்க. இப்ப காதலுக்கு எப்படி தெரியுமா? தும் டாக் தும் டாக் தும். இருடா, நான் போனதுக்கு அப்புறம் நீ வாடான்னு நீ எங்களை முந்திக்கிட்டு வர்ற பிளாடி ராஸ்கல். நான் அங்க நின்று பார்க்க, நான் எப்படி போறேனோ அதே மாதிரி போகணும். தும் டாக்.
எங்க ஏடா தவணை முறையில் வரான்.
ரஜினிகாந்த் மாதிரி போடானா கிங்காங் மாதிரி மண்டே திறந்துக்கிட்டு வர்ற. இப்போ உனக்கு ரெண்டாவது சான்ஸ். நல்லா அழகா.
டேய், நல்ல சந்தர்ப்பம்டா. டேய் ஐயா, சப்பானி
ஏய் ஏ என்னையா 16 வயதுல கமல் மாதிரி வர்றியா?
சப்பானி மாதிரி வரான்.
என்னடா 16 வயதுல கமல் சப்பானி மாதிரி வர்ற தம்பி, இன்னும் அழகா போகணும் சரியா?
டேய், கடைசி சந்தர்ப்பம்.
வாடா அப்படியே கூட்டி சும்மா சாடிடு. டேய், இந்த படம் 100 நாளைக்கு ஓடாதுடா.
ஆனா உன்னைய வச்சு படம் எடுத்த முதல் இவன் பாம்பு படம் எடுக்கணும். இவன் பாம்பு படம் எடுத்தா தான் நம்ம படம் எடுக்க முடியும்.
ஏய் கொஞ்ச நேரம் மகடி உதுமா இருந்தாமா
சரி இருக்கட்டும். இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் நான் சொல்ற மாதிரி இப்ப ஆடணும் ரெண்டு பேரும், சரியா? நான் எப்படி ஆடணும்? கதாநாயகன் ஆடணும், சவுந்தர பாண்டியன். அதனால என்ன சொல்ல வரேன்? அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டார வீட்டுக்காரி,
ரோசா புறக்காரி,
ரோசாம்பு ரவிக்காரி,
அடி கருபாச்சி போல் இருப்பான்,
கருவாச்சு போல இருப்பா
இவன் கட்சி கருத்தை போட்டு வச்சிருப்பா.
வச்சிருப்பா.
குலசாமி கோவிலுக்கு புள்ள கூட்டாக போய் வருவோம்.
குலசாமி கோயிலுக்கு
அவன் பாஸ்டாவே இருக்கான். டைரக்டர் ஆடினதுக்கு அப்புறம் நீ ஆடணும், சரியா? நான் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் ஆடணும்.
கதாநாயகன் சரியில்லை.
அவர் தான் சூப்பர் கதாநாயகன்.
அப்படியா?
ஆமா, நல்லா செய்வார்.
அன்னிங்க சொல்ற பத்தி கேட்க மாட்டேங்கிறாங்களே.
பாப்பாரு இப்படி வாங்க வாங்க.
அப்படி போனேன். சவுந்தர பாண்டி அவர்களுக்கு
சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு கிராமத்து சார்பாக பொன்னாடி பொருத்தப்படுகிறது. அவர் சார்பாக நன்றி நன்றிகள். அடி குலசாமி கோவிலுக்கு புள்ள கூட்டாக போய் வருவோம். எப்படி எங்க கதாநாயகி ஆட்டம் எப்படி? அடி வட்ட வட்ட பறையில புள்ள வடிவழகன் கோகையில
வட்ட வட்ட பாறையில புள்ள வளரத்தி புகையில, வட்ட வட்ட பாறையில புள்ள. ஏடா கால் இழுத்துக்குச்சா?
கருப்பை காலை பிடிச்சி இழுக்கிற, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா,
ஆடுப்பா
அல்ல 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 வானத்துல சுத்துதடி கரகம்.
சுத்துதடி ஒன்பது கரகம்.
என்னப்பா கற்பழிக்க சொல்றியா அந்த புள்ளைய? ஆளு மண்டி சைஸா ஆடிக்கிட்டு இருக்க ஏழை ஏழைன்னு. ஆமா. அன்பு தம்பி சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு கோவா சண்முகம் அவர்கள் ரூபாய் 100 அன்பளித்துள்ளார்கள். அவருடைய சார்பாக நன்றி, வணக்கம். சரியா? சந்தைக்கு வந்த கிளி சாமி போட
பேசுதடி முத்தமா முத்தமா பக்கவர விட்டமா. ஏய் சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. ஒட்டுறா ஒட்டுறா ஒட்டி ஆடுறா.
இன்னும் கருப்பு, இன்னும் கருப்பு அருள் பிடிக்கலையே.
ஏய் கதை எனக்கு அன்பளிப்பு வந்துட்டு இருக்கிறா.
அப்பா குத்துறது இதுல குத்துங்க, நீங்க அவருக்கு குஞ்சு இதுல குத்தி விட்டாதீங்க. இப்பதான் முக்கியமான ஆட்டம் உட்காந்து குத்துறது. சரியா? நான் எப்படி உட்காந்து குத்துறேன் அதே மாதிரி குத்தணும். சரியா?
அப்படியா?
ஓஹோ நல்லா இருக்கு,
ஓஹோ நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
அடி நல்லா இருக்கு, வாங்கலையோ அப்படி போடு.
ஐயாலோ ஐயாலோ நல்லா இருக்கும், இது நல்லா இருக்கும். இருக்கா பாப்பா? ஓஹோ யாரா சூப்பரா.
அப்படி மாத்தி மாத்தி வைக்க கூடாது. லவக்கு நுணுச்சு போட்டா அந்த பிள்ளை வாய்க்கு போயிருமா இல்லையா? ஆளு மண்டை அப்படி ஆடுறது நல்லா ஒட்டி உரசி ஆடணும். ஓகேவா?
என்னடா
நல்லா ஆடுங்க தம்பி.
ஏப்பா ஏடா டேய் தம்பி சமுத்திரபாண்டி, ஏடா உங்க அப்பா கடை வருதா? உங்க அப்பாவா?
அந்தாச்சா உட்காந்துருக்காங்களா அவர்?
எப்படியோ உனக்கு 200 ரூபா சேர்த்துட்டான் கோட்டுருக்கு.
ஏய் 220 ரூபா ஒரு கோட்டு காய் போச்சு காலையில.
எப்படியோ மகன் சம்பாரிச்சுட்டான் பாரு மேடையில.
உன் மயனுக்கு போது நீ கைதட்டு. ஏய் முதல் உன் மயன் கைதட்டப்பா.
அண்ணே இன்னொரு விஷயம், இத்தனை பேர் இருக்கும்போது கூப்பிட்ட உடனே மேடையில் ஏறினால அதுக்கே ஒரு தைரியம்
நல்லா நல்லா ஆனானா அதுக்கு
ஏ காளி,
முத.
ஒரு தைரியம் வேணும்.
ஏ காளி,
அன்பு தம்பி சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் சொல்லிக்கிட்டு ஜோர எல்லாரும் கைதட்டுங்க தம்பிக்கு. டேய் அதெல்லாம் வேணாம். முத முத கிடைத்த சன்மானம் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ரைட்டு. கருப்புசாமிக்கு கோயில் உண்டியல போட்டுக்கணும்.
அண்ணே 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 அது தம்பியே வச்சுக்கிறோம், நீ பேசாம உட்காருனே.
ஆ ஆ இங்கே இருக்கட்டும்.
அதெல்லாம் கழட்டி விடக்கூடாது, அவனே வச்சுக்கிறான்.
சவுந்தரபாண்டி இதை பார்த்துல வச்சுக்க வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஏ காளி,
சொல்கிற சொல்கிற ட்ரெஸ்ஸை கலட்டுறா.
வச்சுக்க, நீ வச்சுக்கூடா. டேய்
இருக்கட்டும். சவுந்தரபாண்டி இப்போ அண்ணன் உனக்கு என்ன சொல்றேன்னு தெரியுமா? இங்கே இதை பார்த்துட்டு டேய் இங்கே பாரு, இதை பார்த்துட்டு நாளைக்கு டீச்சரை பார்த்து நல்லா இருக்கு. கண்டிப்பா
அண்ணே டேய் டேய் நீ கொண்டு போட வச்சுக்கூடாது, உனக்கு தானே போடா.
டேய் துண்டு உங்களுதான்ப்பா.
போட போட போட. அண்ணே அதுக்கு ஊருக்காரங்க கொடுத்தது தம்பிக்கு.
அப்பா ஊருக்காரங்க அன்போட கொடுத்தது இருக்கட்டும்.
டேய்
அதில் கோர்ட்டு.
ஆ
அதனால நல்லா ஆடுறிய, நல்லா பாடுறிய.
ஆ
டேய் எடுத்து வண்டி வாங்கிட்டு போடா, கொண்டு போடா.
சரி, எனக்கு ரூபாய் 100 அன்பளித்து கொடுத்த நன்றி நன்றி வணக்கம்.
யாருக்கு 100 ரூபா? ரைட், ஓகே, சரியாது.
ஆமாம்,
ஆ சரி. ஆ
நல்லா ஆடுறிய பாடுறிய.
ஆ
உங்கள் கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையே. உங்களுக்கு
எனக்கு இப்போத்தான் லேசாக ஆனது மாதிரி இருக்கு கல்யாணம்.
என்னது? அப்படியா?
ஏங்க உங்கள் பேர்?
ஆ என் பேரா?
ஆ சொல்லுங்க.
சொல்லவா? சொல்லவா?
சொல்லத்தானே சொல்கிறேன்.
சொல்லிடவா?
சொல்லவா சொல்லவா.
எப்படி இன்னைக்குள்ளே சொல்லிடுவியா?
விடியறதுக்குள்ள சொல்லிடுவேன்.
உங்கள் பேர்
ஏ சிந்துஜா.
என்னடா பேர்? சிந்துச்சா அல்லுச்சான்னு. ஏங்க சிந்துச்சா?
ஆ உங்க பேரு?
உங்கள் பேர் சிந்துச்சா, என் பேர் கொட்டுச்சா.
ஏய்
ஏங்க நல்லா பேசுறீங்க. ஏங்க இது மனித உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி மிருகத்தனமானது. எப்படி தெரியுமா?
எப்படி?
நீங்க தான் நல்லித்தேவம்பட்டி இருக்கக்கூடிய பசுவ மாடு.
ம் யாரு?
நான் யார் தெரியுமா? இந்த ஆலமரத்து கருப்புச்சாமிக்கு நேர்ந்துட்ட கோயில் காலை. நீங்க பசுவ மாடு.
ம் எப்படி?
எப்படி நீங்க கத்திரிய தெரியுமா? செனக்கா கத்திரிக்க அமாவாசை நேரத்தில்.
ஆ
ஆமா, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ
என்ன அர்த்தம்?
எங்க இருக்கீங்க? உடனே இந்த கோயில் காலை என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணும்? ஏ என்னையா பண்ற?
ஏய் இதுக்கு என்ன அர்த்தம்?
டேய் இதுக்கு என்னடா அர்த்தம்?
இப்பத்தான் கல்லுக்கு பட்டி முக்கள் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கேன் சொன்னோன்னே திருப்பி பசுவ மாடு கத்துது.
ஆ
ஆ
ஆமா,
இதுக்கு என்னடா அர்த்தம்?
சீக்கிரமா ஓடியாங்க, மைக்க
ஆ எது?
எதுக்கு?
புடுங்க, காதல் பண்ண. உடனே இந்த கோயில் காலை என்ன சொல்ல தெரியுமா?
ஆ இதுக்கு என்ன அர்த்தம்?
நாலு கால் வச்சர ஓடியாருன்னு சொல்லு.
நீ திடுக்குது.
ஏய்
சொன்ன உடனே
ஆ
பயமுறுத்தாதடா.
இந்த பசுவ மாடு திருப்பி என்ன செய்ய தெரியுமா?
எப்படி?
புது கிடேரி அப்படித்தான் இருக்கும்.
ஆமா.
ஆமா
இப்ப என்ன சொல்லுது?
ஓ சீக்கிரமா வாடா அப்படின்னு சொல்லுது. உடனே இந்த கோயில் காலை என்ன சொல்லுது?
இதுக்கு என்ன அர்த்தம்?
உன் பின்னாடி தான் நிற்கிறேன்
நிக்கிறேன்,
காணுமே.
சொன்ன உடனே
ஆ
கையை வச்சுக்க அப்படியே.
இந்த பசுவ மாடு எப்படி அனத்தல் பண்ண தெரியுமா? ஆமா. அப்ப ஆரம்பிடா காளையா சொன்ன உடனே அங்கிருந்து வந்த காளமாடும் பின்னாடி நின்றுக்கிட்டு
இதுக்கு என்ன அர்த்தம்?
மாக்கடிக்குது.
ஆ
வேகமா ஓடியாரில் வேகத்தடை தட்டி விட்டு பொத்துன்னு விழுந்துட்டேன், கடவா பழம் தெரிச்சு போச்சு, நீ பார்த்து மறந்த கொடுன்னு சொல்லுது.
ஏன்
உடனே இந்த பசுவ மாடு எப்படி டானி கொடுக்கும் தெரியுமா? ஆமா.
ஏடா இது என்னடா அது?
இப்பத்தான் கோமியத்தை வெளியே விடுது.
ஓ
இந்த காளமாடு நீ சும்மா இருக்குமா?
ஆ ஏய்
என்னையா நீ மாட்டுக்கு பிறந்தியா உங்க அப்பாவுக்கு பிறந்தியா?
ஏன் மூஞ்சியை சுளிக்குது?
ஏன்
மூத்திர இனிக்கலையும் உப்பு கைக்குதான். இன்னைக்கு ஆளை சும்மா இருக்குமா?
அடுத்து என்ன?
அடுத்து டேய் டேய் ஐயோ
ஏன் பண்ணிக்கிட்டு இருக்க?
முத அப்படித்தான் இருக்கும். அதனால உங்களை எப்படி காதலிக்கிறேன் தெரியுமா?
ஆ எப்படி?
அந்த சிவரஞ்சனி ராகத்துல மாமரத்து பூவரத்து மஞ்சவன் எப்படி போடுறேன்னா,
இந்தா வந்துட்டான்ல. மாமரத்து பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவ,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணு புது நாடகம் இரவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தல வேணாடினேன், குடிவிட மனசு துடிக்குது.
கூடி வந்த நாள தடுக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூந்தலவே குடிவிட மனசு துடிக்குது.
கூடலையே நாடினே, கூடி வந்த நாள தடுக்குது.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடு உயிராக இது சேர துடிக்குது.
மரத்து பூவெடுத்து மஞ்ச ஒன்று போடவ,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஓ
சித்திர பூவில் பாரம்மா, சித்திரம் எழுந்ததே அம்மா,
பத்து வீரன் அணைக்கத்தானமா
முத்துரகம் எனக்கு தானம்மா.
சித்திர பூவில் பாரமா,
பாரம்மா, சித்திரம் எழுந்ததே அம்மா,
பத்து வீரன் அணைக்கத்தானமா.
முத்துரகம் எனக்கு தானம்மா. கடலோடு பிறந்தாலும் இந்த அலையும் துடிக்குது, உயிரோடு உறவாட இந்த மனசு துடிக்குது.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தின சம்மதமே.
உன்னை தழுவ இது வேறாரும் படிக்காத மல்லிகை ராகமே, இது வேறாரும் படிக்காத மல்லிகை ராகமே.
மன்மத வசந்தமே தானா வந்த சந்தனமே.
கட்டி கரும்பி திகட்டாத கல்கண்டி உன்னை கட்டி அணைத்து.
என்னடா
அப்படியா? அப்படியா? இதோ பாடுகிறேன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா பத்தி அதே சிவரஞ்சனி ராகத்துல. விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு.
விண்மேகமே விண்மேகமே தேவர் இருக்கும் இடத்தை சொல்லு.
எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. தானாக அசைகின்ற காற்றே எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. தானாக அசைகின்ற காற்றே எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. ஊருக்கு உழைத்திட்ட தியாகி,
ஊருக்கு உழைத்திட்ட தியாகி,
அவர் மக்களை காட்டிடும் தியாகி.
அவர் மக்களை காக்கின்ற தியாகி.
அன்னை இன்று ராணி பெற்ற தங்கம் எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்கம். அன்னை இன்று ராணி பெற்ற தங்கம் எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்கம். விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தலைவன் இருக்கும் இடம் சொல்லு. பட்டங்களை பெற்றவராம் பட்டாளமும் சென்றவராம் எங்கள் அன்பு தேவர்.
எங்கள் அன்பு தேவன்,
நெஞ்சுறுதி கொண்டவராம் நேதாஜி சிநேகிதனாம் எங்கள் அன்பு தேவர். ஊருக்கு உழைத்திட்ட தியாகி அவர் என்று சொல்லும் மனமே. விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தேவர் இருக்கும் இடம் சொல்லு. கந்தனருள் பெற்றவராம் கலியூக வரதனம்மா, கந்தனருள் பெற்றவராம் கலியூக கடவுளம்மா எங்கள் அன்பு தேவர்.
எங்கள் அன்பு தேவன்.
மக்களை காத்திட்ட மனித குல தெய்வம் அம்மா எங்கள் குல தேவர். விண்மேகமே விண்மே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தலைவன் இருக்கும் இடம் சொல்லு.
மேகமே.
விண்மேகமே விண்மேகமே வேந்தன் இருக்கும் இடம் சொல்லு, எங்கள் தலைவன் இருக்கு சொல்லு.
பாடிக்கிட்டே இருக்க முடியாது. ஒருத்தர் பாடினாரு அப்புறம் கேப்பில் போடுவோம். சும்மா ஓயாமல் நீ ஒரு ஆள் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அமைதியா இருக்கு, அமைதியா இருங்க. தம்பி தபேலா வாங்கிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் ஏற்று அவுட்ரு போகாமல் இன்னர் மட்டும் பாரு. முதலுக்கு இப்போ நல்லா இருக்கு, ஒலி சூப்பராக இருக்கு. ஆ ஆ அப்படியே அப்படியே லைட்டாக ஹலோ ஹலோ அவுட்டரை குறைச்சி இன்னர். ஹலோ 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 அப்படி.
கடவுள் ஏன் கல்லானான் மணல் கல்லாய் போனு மனிதர்களானே. கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போனு மனிதர்களானே. கொடுமையை கருந்தவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். கொடுமையை கருந்தவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோர்க்கு நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோர்க்கு நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன் மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கு அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானாய் மனோ கல்லாய் போடு மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் அதிகாரம், உண்மையை சொல்பவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானாய் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன்